ஆழ்நிலை மனதில் போய் அமர்ந்து அதன் மூலமாக மாஸ்டர்கிட்ட போய் அது நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறதே நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா, ராமாயணம் படிச்சுட்டு சீதை ராம சித்தப்பான்னு சொன்ன மாதிரி இவ்வளோ நேரம் நான் பேசினது எல்லாத்துக்கும் அகேன்ஸ்ட். எதற்காக நம்மளுடைய ப்ரேயரில் ஆசைகளின் அடிமைகள்னு சொல்லி சொல்கிறோம்? ஒரு பிறந்த குழந்தைக்கு என்ன வேணுன்றது அதனுடைய தாய்க்கு தெரிஞ்சு கரெக்டாக கொடுக்குறாங்க. அது எப்போ வந்து எனக்கு என்ன வேணும்னு கேட்குது. ஒரு பிறந்த குழந்தை ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பேச ஆரம்பிக்கும் போது அதுக்கு வந்து தனக்கு வேணும்னு தெரியாது, பாப்பாவுக்கு பசிக்குது அப்படின்னு. பாப்பான்றது யாரோ. இந்த 1.5-2 வயசுல பார்த்தீங்கன்னா இந்த ஐடென்டிட்டின்ற ஒரு விஷயம் உருவாகுது. இந்த ஐனஸ்ன்னு வாங்க, நான் என்ற எண்ணம் உருவாகும் போது மெதுவாக மெதுவாக அதனுடன் இந்த எண்ணமானது ஆசையாக மாற ஆரம்பிக்கும். உண்மையான சரணாகதி அப்படின்றது ஒன்று நடந்துடுதுன்னு சொன்னால் எனக்குன்னு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பாபுஜி மகாராஜுடைய வாழ்க்கையில் ஒரு இடத்துல அவர் வந்து தண்ணி எதிர்க்க இருக்குது, வெயிட் பண்ணுறாராம் குடிக்கிறதுக்கு. நான் அந்த தண்ணியை குடிக்கணுமா இல்லையான்னு எனக்கு லாலாஜி மகாராஜ்னு சொல்லலை, சொன்னதுக்கப்புறம் குடிக்கிறேன். அந்த நிலைமைக்கு நம்ம வருவோமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் தன்னுடைய குருநாதருடைய கைடன்ஸ், அவர் ஹார்ட் லெவலில் அப்படியே ஐக்கியமாயிட்டதுனால அவருக்கு அந்த கைடன்ஸ் வருது. தண்ணி குடிப்பதற்கு கூட ஒருவேளை தேவையில்லாமல் அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது. என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லுவார். குருநாதர்னா அதுவும் ஒவ்வொருத்தரையும் அவர் SMS WhatsApp அனுப்ப மாட்டார். நம்ம உள்ளேந்து ஐக்கியமாயிட்டோம்னு சொன்னால் எனக்கும் அவருக்கும் வேறுபட்ட நிலை இல்லை என்ற எண்ணம் வரும்பொழுது, அந்த உணர்வு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர் உள்ளேருந்து கைட் பண்ண ஆரம்பிப்பார். இந்த ஆசைன்றது ஒன்று வந்துடுத்துனாலே எனக்கும் அவருக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் வந்தது. பல முறை சாரிஜி மகாராஜ் வார்னிங் கொடுத்துருக்காரு, தயவு செஞ்சு அபியாசிகள் எந்த விதமான கோரிக்கையும் மன அளவில் வைக்காதீர்கள். நீங்கள் அதை வச்சீங்கன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய வேலை என்னுடையது ஆயிடுதுன்றார். எனக்கு ஒரு வீடு கட்டி பார்க்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு ஹாலிடே போகணும், கொஞ்சம் பணம் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தில் நான் ஒரு எண்ணத்தை போட்டுட்டேன்னா நம்ம கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸில் இருக்கோமா இல்லையான்றது நமக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா நம்ம கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸில் இல்லை. அப்படி கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸில் நீங்கள் அந்த எண்ணத்தை போட்டுட்டீங்கன்னா அதை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை குருநாதருக்கு உருவாகிறது. அதனுடைய விளைவுகள் என்னன்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை பூர்த்தி செய்யும் பொழுது உங்களுடைய ஒரு ஆசையானது தீர்வாக மாறுகிறது. அது தீர்வாக மாறும் பொழுது அது இன்னும் மேலும் பல சம்ஸ்கார ஆசையும் பல ஆசைகளையும் உருவாக்குகிறது. Chain reaction. இது வேணுமா வேணாமான்ற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். ஆனால் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி ஆழ்நிலை மனதுன்னு சொல்கிறத விட தொடர் நினைவிலோ இல்லை மெடிடேட்டிவ் ஸ்டேட்லேயோ நீங்கள் ஒரு கோரிக்கையை அவரிடம் வைத்தால் அதை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவர் உள்ளாக்கப்படுகிறார். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு ஒரு 1000 கோடி வேணும்னு நான் கேட்டுறேன், கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் கொடுக்குறேன்னு அவரும் சொல்லிட்டார். ஹார்ட் டு ஹார்ட் நடந்துச்சு. இந்த லைஃப்பில் என்னால் இதை சம்பாதிக்க முடியல, என்ன ஆகும்? மீண்டும் வரணும். அது 1000 கோடியா இல்லை ஒரு ஓவர்சீஸ் ட்ரிப்பா ஒரு காரா தெரியாது. ஏன்னா இப்போ ஒரு 62 வயசு ஆகுது. திடீர்னு என் மனசில் ஒரு ஆசை வருது, எனக்கு இன்னொரு குழந்தை பேத்தணும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இந்த வாழ்க்கையில் நடக்க போகிறது இல்லை. அப்போ என்ன ஆகும்? திரும்பி வந்தாகும். தேவையா? மீண்டும் பிறவா நிலைந்தான் நம்மளுடைய மதங்களே சொல்லுது. நம்மளுடைய மார்க்கத்தில் மீண்டும் பிறவா நிலைன்றது ஒரு ரொம்ப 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 சின்ன விஷயம். நாய்க்கு பிஸ்கட் போடுற மாதிரி அப்படின்றார் Babuji Maharaj. It's like giving crumbs to a dog. Liberation is giving crumbs to a டாக்னு பாபுஜி மகாராஜ் சொல்கிறார். அது குறைத்து எடை போடுவதில்லை, அவ்வளோ சுலபமான விஷயம். குருநாதரனால அப்படின்றதுக்குள்ள உங்களை லிபரேட் பண்ண முடியும். ஆனால் இல்லை, நான் திரும்பி வருவேன், திரும்பி வருவேன், திரும்பி வருவேன், திரும்பி வருவேன், திரும்பி வருவேன். 1ஆம் கிளாஸ் வாத்தியார்டே 2ஆம் கிளாஸ் போயிட்டுடா, 99 ரூபா என்கிட்ட போடா. இல்லைங்க 1ஆம் கிளாஸ் வரேன், டீச்சரை பிடிச்சிருக்கு, கிளாஸை பிடிச்சிருக்கு, இல்லை அங்கே கூட இருந்த ஸ்டூடெண்ட்டை பிடிச்சிருக்கு. அப்படி தான் நம்ம இன்னும் 1ஆம் கிளாஸ்லேயே உட்காந்துட்ருக்கோம். எப்போ 2ஆம் கிளாஸ் போகிறது, 3ஆம் கிளாஸ் போகிறது, 13ஆம் கிளாஸ் போகிறது? நான் சொல்கிறது எங்கள் புள்ளியில் மூமெண்ட். இதை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். திரும்பி பிரேயர் கொஞ்சம் டீப்பாக படித்து பாருங்கள். நன்றி. அவர் கேட்குற கேள்வி, நிலையான நினைவுக்கான தடைகளை நீக்குவது எப்படி? திரும்பி நான் இப்போ பேசின டாக்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலையான நினைவுக்கு தடையாக இருப்பது முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆசைகளின் அடிமைத்தனம். இதை தான் புத்தரும் சொன்னார், இதை தான் எல்லா மத தலைவர்களும் சொல்கிறாங்க, எல்லா குருநாதர்களும் சொல்கிறது அது. இதில் ஒரு சின்ன வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கணும். Daaji இதை பற்றி ஒரு முறை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். டிசைரை ரெண்டாக பிரிக்கிறார். டிசைரை ரெண்டாக பிரிச்சுட்டு ஒன்று எதிர்பார்ப்புகள், இன்னொன்று வந்து செயல்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறார்.
எதிர்பார்ப்புகளை மனசில் உருவாகும் பொழுது அதை ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கு தேவையான செயல்களை நீ செய்ய ஆரம்பிங்க. திரும்பி நான் அவருக்கு சொன்ன உதாரணம், எனக்கு 1000 கோடி ரூபாய் வேணும், அது என்னுடைய எதிர்பார்ப்பு இல்லை டிசையர் இல்லை எக்ஸ்பெக்டேஷன். அதுக்கு நான் என்ன செய்யணும்? அந்த செயலை மட்டும் செஞ்சுட்டு அந்த எதிர்பார்ப்புகளை அவரிடம் ஒப்படைத்து, எதிர்பார்ப்பு வரதே ஒரு பிரச்சனை, அப்படி வந்தால் கூட அந்த எதிர்பார்ப்பை அவரிடம் ஒப்படைத்து விட்டால் செயலை மட்டும் நான் செய்ய, எனக்கு இப்போ 13 பாயிண்ட் போனோம், அது ஒரு எதிர்பார்ப்பு தான். Even spiritual progress is a desire அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸை டிசையர்னு பார்க்கறத விட அதற்கு தேவையான விஷயங்களை நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். சார்ஜி மகாராஜ் சொன்ன மாதிரி மரம் ஒரு விதையாக வைக்கும் பொழுது தண்ணி விடுறோம், ஒரு வாரம் கழித்து தண்ணி விடுறோம், ஒரு மாதம் கழித்து தண்ணி விடுறோம், ஒரு வருஷம் கழித்து தண்ணி விடுறோம். வேற ஒன்றும் பண்ண வேணாம், மரம் தானே வளரும். நம்மளுடைய மார்க்கத்தில் குறிக்கோளை நிர்ணயித்த பிறகு நம்மள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் நம்மளுடைய ப்ராக்டிஸ் இன்னும் டீப்பன் பண்ணுறது. எந்த அளவுக்கு டீப்பன் பண்ணணுன்றதை பற்றி Daaji ஒரு முறை சொன்னார். உங்களுடைய ப்ராக்டிஸ் ஆனது மாஸ்டருடைய பர்சனல் ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கும். இதுக்காக ஒரு வருஷம் முன்னாடி நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ணோம். 1400 பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அடுத்த 90 நாட்கள் என்னுடைய வாழ்க்கையை குருநாதரை போன்று, குருநாதராக அல்ல, குருநாதரை போன்று வாழ வேண்டும் அப்படின்ட்டு 90 நாட்கள் போட்டு தினசரி என்ன பண்ணணுன்றதுக்கான விஷயங்களை கொடுத்தோம். ஒன்றா திரும்பி அதை ஆரம்பிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதுக்கான டெம்ப்ளேட்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. நிறையா புது அபியாசிகள் வந்திருப்பீங்க. ஒரு குருநாதர் தன்னுடைய வாழ்க்கை எப்படி வாழ்வார் அப்படின்றத பார்க்க ஆரம்பித்தாலே என்னுடைய வாழ்க்கையை மாற ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதையே இப்போ ஒரு குருநாதர் போல நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு குருநாதருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்குமா? இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும்? ஒரு குருநாதர் எப்படி தியானம் பண்ணுவார்? ஒரு குருநாதர் எப்படி சுத்திகரிப்பு பண்ணுவார்? ஒரு குருநாதர் எப்படி ப்ரிசெப்டர் வேலையை செய்வார்? ஒரு குருநாதர் தன்னுடைய குருநாதரின் பணியை இந்த உலகத்துக்கு எப்படி செய்வார்? இப்படின்றத நீங்கள் யோசிச்சு ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே திங்கிங் தான். ஆனால் திங்கிங்கை நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து தொடர்நிலைன்னு வரும்போது என்ன, அவரை போன்ற சிந்தனையுடன் என் சிந்தனை ஒத்துப்போவதில் தானே வைப்ரேட்டரி லெவல். என்னுடைய திங்கிங் ஆனது அவருடைய வைப்ரேட்டரி லெவலுடைய அதிர் அலைகளுடன் ஒத்து போகிறது. இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வியை இந்த கேள்வி என் குருநாதர் கேட்பாருன்னு உங்களே கேட்டு பாருங்க.
இந்த கேள்வியை என் குருநாதர் கேட்பாரா? அப்படி கேட்டாருன்னா அவருடைய குருநாதர் என்ன பதில் சொல்வார்? அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் தேட வேண்டிய அனைத்து விஷயங்களும் நீங்களே பதில் கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் குருநாதர் போல் சிந்திக்கிறேன், குருநாதர் போல் வாழணுன்ற ஒரு எண்ணத்துடன் வாழ ஆரம்பிக்கிறேன். எனக்குள் சில கேள்விகள் வருது. குருநாதர்கள் கேள்வி வந்தது இல்லையா? வருது. அவருடைய பிறந்தநாள் பர்த்டே செலிப்ரேஷன் போது அவர் சொல்கிறாரு, மர்ஜர் தான் அல்டிமேட் நினச்சேன், பாபுஜி மகாராஜ் மர்ஜருக்கு மேலே இருக்கணும்னு எனக்கே புதுசு கேள்வி வருதுன்னு சொல்கிறாருல்ல. அந்த கேள்விகள் எப்படி இருக்கணும்னா என்டையர் ஹியூமனிட்டிக்கு மாற்றி அமைக்கிற மாதிரி விஷயங்களா இருக்கும். டாக்டர் KC Varadachari ஒரு அபியாசி அந்த காலத்தில் பார்க்க வந்தாராம். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாராம். என்ன பெருசாக புதுசாக பண்ணிட்டே நீ? மிஞ்சி போனால் என்ன பண்ணியிருப்ப? ஒரு சிகரெட்டு, ஒரு நான்வெஜ்ஜு, இல்லை ஒரு பொம்பளையோட அவ்வளோதானே பண்ணியிருப்ப, ஏதாவது புதுசாக பண்ணிட்டு வா அப்படின்னாராம். என்ன பெருசாக நீ புதுசாக பண்ணிட்டு, இது வரைக்கும் மனுஷன் பிறந்ததுலேருந்து பண்ணாத தப்பியா நீ பண்ணிட்ட. ஸோ என்னுடைய சிந்தனைகள் அவருடைய சிந்தனையினுடைய அதிர்வலைகளுடன் ஒன்றாக வரும்பொழுது இதே சிந்தனைகள் வருமான்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் வந்ததுனால நீங்கள் கேட்ட கேள்வி உங்களுக்கு சரியான பதில் கிடைச்சோம். நன்றி. இன்னும் ஒரே ஒரு கேள்வி சிஸ்டர்லேருந்து யாரும் கேட்கலன்னு நினைக்கிறேன். வேணுன்னா கேளுங்க. சுமாராக தமிழ் தெரியும். தன்னிலை உணர்வு தமிழ் அழகாக அந்த காலத்தில் பெரியவர்கள் சொல்லுவாங்க, கண்டவர் சொன்னதில்லை, சொன்னவர் கண்டதில்லை. கரெக்டா? தன்னிலை உணர்வுன்னா என்னம்மா? கேள்வி கேட்டால் நான் தான் பதில் சொன்னேன், நானும் பதில் கேள்வி கேட்பேன். தன்னிலை உணர்தல்னா என்ன? நம்மை நாமே உணர்தல்னா என்ன? 1920களில் திருவண்ணாமலையில் ஒருத்தர் உட்காந்து தியானம் பண்ணார், நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு சார்ஜி மகாராஜ் ஒரு முறை அழகாக சொன்னார், நான் யார் என்பதை பற்றி தியானம் செய்வதை விட நான் என்னவாக ஆவதற்காக நான் இங்கே வந்திருக்கேன்ட்டு யோசிச்சு தியானம் பண்ண ஆரம்பி அப்படின்னு சொல்கிறார். உண்மையான தன்னிலை உணர்தல்ன்றது வந்து Daaji ஒரு முறை உட்காருங்கண்ணா ஒரு தடவை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. தன்னிலை உணர்தல்ன்றது ஒரு கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட். கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட்ன்றது எனக்கு இன்னைக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு புரிதல் இருக்குது. இந்த புரிதல் தான் கடைசியா. நாளைக்கு நான் வாழ்க்கையை பார்க்கும்போது அந்த புரிதலானது இன்னொரு லெவலில் மாற ஆரம்பிக்கும். என்னுடைய ப்ராக்டிஸ் டீப்பாக ஆக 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 அந்த புரிதல் இன்னும் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும்.
பாபுஜி மகாராஜ் தன்னுடைய வாழ்க்கையில் லாலாஜி மகாராஜை பற்றி எழுதும் பொழுது, நான் சென்ட்ரல் ரீஜனில் போய் சேர்ந்து 13 பாயிண்ட்டை சேர்ந்து இன்னும் இன்ஃபினிட்டியில் ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் டீப்பாக போயிட்டுருக்கேன். எனக்கு முன்னால் என்னுடைய குருநாதர் அந்த கடலில், கடல்ன்றது உங்களுக்கு புரிதலுக்காக, நீந்தி கொண்டு தான் பெரும் செல்வங்களை எனக்கு பின்னாடி போட்டுட்ருக்காரு அப்படின்றார். ஸோ இந்த தன்னிலை உணர்தல்ன்றது வந்து கண்டினியூஸ் ஷிஃப்ட் இன் கான்ஷியஸ்னஸ் அப்படின்ட்டு புரியுங்க. என்னுடைய தன்னிலை உணர்தலானது மாற ஆரம்பிக்கும். மாற ஆரம்பிக்கும் பொழுது ஒரு புது நிலை வரும். அந்த புது நிலையை நான் முழுதாக அமர்ந்து புரிந்து கொண்டு, பாபுஜி மகாராஜ் சொல்றார், நேத்தி இதை Daaji அவருடைய டாக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணார் தில்சேல, ஒவ்வொரு புள்ளியிலும் லயவஸ்தான்றது உங்களால் கொண்டு வர முடியும். மர்ஜர் ஒவ்வொரு பாயிண்ட்லையும் கொண்டு வர முடியும். 13 பாயிண்ட்ல மட்டும் மர்ஜர் இல்லை, முதல் புள்ளியில் மர்ஜர் கொண்டு வர முடியும். அந்த முதல் புள்ளியில் நான் முழுசாக மர்ஜர் கொண்டு வரலன்னா, அந்த அனுபவம் கொஞ்சம் பாக்கி இருந்ததுன்னா அந்த சோலோட ஜேர்னி திரும்பி சோல் பாயிண்ட் ஒன்றுக்கு வரும் அப்படின்னு சொல்லி Daaji சொல்லியிருக்கார். கொஞ்சம் பாக்கி விட்டு போச்சு, ஒழுங்காக படிக்கல, திரும்பி வரணும் அப்படின்னா தன்னிலை உணர்தல்ன்றது நம்மளுடைய உணர்வு நிலை விரிவாக்கம், கான்சியஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் நடக்க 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 அடுத்த லெவல் போகிறோம், அடுத்த லெவல் போகிறோம், அடுத்த லெவல் போகிறோம், அடுத்த லெவல் போகிறோம், டுவர்ட்ஸ் இன்ஃபினிட்டி, அனந்தத்தை நோக்கி, எந்த விதமான முடிவும் இல்லாத ஒரு தொடர் பயணத்தில் அல்டிமேட் செல்ஃப் ரியலைசேஷன்றது மகாபிரளயம் போது தான் நடக்கும். அது வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் உங்கள் கையில் இருக்குது, இண்டிவிஜுவல் பிரளயா. என்னுடைய ஆன்மாவும் அவருடைய ஆன்மாவுடன் சேருதல் தான் என்னால் பண்ண முடியும். அல்டிமேட் பிரளயம், இந்த உலகம் மீண்டும் உருவாகக்கூடிய நிலையோ இல்லை தனக்குள் செல்லக்கூடிய நிலையோ மகா பிரளயத்தில் நடக்கும். அது வரைக்கும் நீங்களும் அவரும் தனியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் செல்ஃப் ரியலைசேஷன்றது கண்டினியூஸ் ப்ராசஸ். நம்மளுடைய நியமம் 3ல் என்ன சொல்லப்பட்டிருக்குமா தெரியுமா? நியமம் 3 என்ன சொல்லப்பட்டிருக்கு? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. 8 பேர் சொன்னீங்கன்னா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தெரியும், பார்த்து படிக்கிறீங்க. இப்போ எப்போ நீங்கள் இரண்டரை கலக்கணுன்ற லட்சியத்தை அடைஞ்சிட்டீங்களோ உங்கள் வேலை ஓவர். இந்த செல்ஃப் ரியலைஸ் ஆகி பெரிய செல்ஃப், இதுதான் சார்ஜ் முறை சொல்ல, சின்ன எஸ் செல்ஃபு, பெரிய எஸ், அந்த பெரிய எஸ் செல்ஃப்ன்றது என்னுடைய குருநாதருடன் ஐக்கியமாகுதல். அந்த நியமம் 3ல் சொன்ன அந்த நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்களாக உங்கள் வேலை ஓவர். ஒரு குழந்தைக்கு புரியக்கூடிய பாஷையில் சொல்லணும்னா மீண்டும் அம்மாவுடைய வயதுக்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் அம்மா எங்கே வேணா கேங்குரு மாதிரி, கங்காரு ஆஸ்திரேலியாவில் எப்போ அம்மாவோட மடியிலே உட்காந்துருக்கும்.
அவருடைய நிலைப்பாடில் மூன்றாவது நியமப்படி நான் போய் சேர்றது என்னுடைய வேலை, அதோட ஓவர். அது எப்போ வரும்? அது நீங்களாச்சு அவராச்சு. Thank you.